ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னாரு. அதுக்கு பதில் ஐநூறு ரூபாய் நோட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு புதுசா போட்டாரு. சரி, அவரே ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னாரு. ஞாபகம் இருக்குதா இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச நிகழ்ச்சி தான். நீங்க மறந்துட போறீங்கன்னு நாங்க ஞாபகப்படுத்துறதுக்கு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னாரு. ஜிஎஸ்டி வரி போட்டாரு. உலகத்திலேயே இருபத்தி எட்டு சதவீதம் வரி போட்டிருக்கிற ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். நாளைக்கு இப்ப நான் போகும்போது பஸ் எடுத்துக்கிச்சு, நம்ம குரோம்பேட்டில் இருக்கிற அடையார் ஆனந்த பவனுக்கு போறோம். நான் மட்டும் தனியா போறேன், இவங்கெல்லாம் கைட்டி விட்டு ரெண்டு இட்லி ஒரு வடை சாப்பிட்றேன்னு வச்சுங்க, நூறு ரூபாய். எவ்வளோ? ஆனா எடுத்து ஜோபில இருந்து எடுத்து கொடுக்குறது எவ்வளவு தெரியுமா? நூத்தி பதினெட்டு ரூபாய். நான் சாப்பிட்டது நூறு ரூபாய், ஆனா ஜோபில இருந்து என் ஜோபில இருந்து எடுத்து கொடுக்குறது நூத்தி பதினெட்டு ரூபாய். நியாயமா? நூறு ரூபாய்க்கே பதினெட்டு ரூபாய். குடும்பத்தோட போய் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுறேன்னு வச்சுங்க, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கணும். இவர் தான் நாட்டு மக்களை வாழ வைக்கிறவரா? ஏழை மக்களுக்காக கட்சி ஆட்சி நடத்துறவரா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆக இப்பேற்பட்ட அரசு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு நாட்டுல விலைவாசி ஏறுதுன்னு சொன்னா பெட்ரோல் டீசல் வேறு ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா விலைவாசி ஏறிடும் இல்லையா? காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி விட்டு இறங்குற போது ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எவ்வளவுன்னு சொன்னா ஐம்பத்தி எட்டு ரூபாய். இன்னைக்கு எவ்வளவு விஜய் எவ்வளவுப்பா? ஏமா நூத்தி மூணு ரூபா. தப்பா சொல்றியா? என் ஊர்ல நூ இப்ப கேட்டுன்னு தான் வரேன் நானு. நூத்தி மூணு ரூபாய். ஏமா நீ ஊமாங்கல எவ்வளோ? மூணு தானே கேட்டது. அதான் நான் இப்போ ஓடரே வச்சுக்கின்னு நோத்து எடுத்து கேட்டுக்கிறேன். நூத்தி மூணு ரூபாய், நாற்பத்தஞ்சு ரூபாய் ஏறி இருக்குது பத்து வருஷத்துல. நியாயமா? டீசல் விலை ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ? எவ்வளோ? நூறு ரூபாயா? நாற்பத்தஞ்சு ரூபாய் ஏறி இருக்குது. நியாயமா? கேஸ் அடுப்பு நாங்க தானே கொடுத்தோம், கலைஞர் தானே கொடுத்தாரு. காங்கிரஸ் ஆட்சி இறங்குற போது நானூத்தி பதினாலு ரூபாய் ஒரு சிலிண்டர். இன்னைக்கு எவ்வளோ? நீங்க தான் சொல்லணும். எத்தனை வந்து போறோன்னு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுக்கணுமா? இல்லையா? இல்லையா? எவ்வளவு ஆச்சப்பா? கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது ரூபா ஐநூறு ரூபாய்க்கு மேல விலை ஏற்றிருக்கிறாங்க. இந்த கமர்ஷியல் கேஸ் இந்த ஹோட்டலுக்கு டீ கடைக்கு போடுறது ஒரு லிட்டர் ஒரு சிலிண்டர் எட்நூத்தி ஐம்பது ரூபா இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல. இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாய், ஆயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் ஏறிடுது. நியாயமா?
விலைவாசி குறைக்கிறன்றது யோகிதை தானா? சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு செய்தி மட்டும் சொல்றேன். நிறைய இளைஞர்கள் வந்துருக்கீங்க, இதெல்லாம் நீங்க பல பேர் சொல்லணுன்றதுனால நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு காங்கிரஸ் ஆட்சி போற வரலையும் இந்தியாவுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? இந்தியாவுடைய கடன், இந்திய நாட்டினுடைய கடன் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி. எத்தனை வருஷம்? அறுபத்தி ஏழு வருஷத்துல, நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலையும், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப வரலையும் இவங்க வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி. ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி இருந்தது அறுபத்தி ஏழு வருஷமா. பத்து வருஷத்துல நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ஆக்கி இருக்கிறாங்க. நூறு கோடி ரூபாய நீ கடங்காரன் ஆக்கி நம்ம எல்லாம் கடங்காரன் ஆக்கின ஆட்சி மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி.